தென் ஆப்பிரிக்கா இந்தியா இடையிலான மூன்றாவது டி டுவெண்டி போட்டி செஞ்சூரியனில் நடைபெறுகிறது. டாஸ் வென்ற தென் ஆப்பிரிக்கா பவுலிங் தேர்வு செய்தது. அதன்படி முதலில் ஆடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று பத்தொன்பது ரன்களை குவித்தது. திலக் வர்மா அதிரடியாக ஆடி சதமடித்து நூற்று ஏழு ரன்னுடன் ஆட்டமிழக்காமல் உள்ளார். மற்றொரு தொடக்க ஆட்டக்காரர் அபிஷேக் சர்மா அரை சதமடித்து ஆட்டமிழந்தார். இதையடுத்து இருநூற்று இருபது ரன்களை எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தென் ஆப்பிரிக்கா களமிறங்கியது. தொடக்கம் முதல் அந்த அணி வீரர்கள் அதிரடியாக ஆடினர். இதனால் விரைவில் விக்கெட்களை இழந்தனர். ரிக்கல்டன் இருபது ரன்னும், ஹென்ரிக்ஸ் இருபத்தி ஒன்று ரன்னும், மார்கிரம் இருபத்தி ஒன்பது ரன்னும், ஸ்டப்ஸ் பன்னிரண்டு ரன்னும், டேவிட் மில்லர் பதினெட்டு ரன்னும் எடுத்து ஆட்டமிழந்தனர். கிளாசன் நாற்பத்தி ஒன்று ரன் எடுத்து வெளியேறினார். இறுதியில் தென் ஆப்பிரிக்கா ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று எட்டு ரன்களை எடுத்தது. இதன் மூலம் இந்திய அணி பதினொன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. டி டுவெண்டி தொடரில் இந்தியா இரண்டுக்கு ஒன்று என முன்னிலை வகிக்கிறது. இந்தியாவின் அர்ஷ்தீப் சிங் மூன்று விக்கெட்டும் வருண் சக்கரவர்த்தி இரண்டு விக்கெட்டும் வீழ்த்தினர். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி போட்டி இந்திய வீரர் திலக் வர்மா ஐம்பத்து ஒன்று பந்துகளில் சதம் விளாசி வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தார். இந்த நிலையில் திலக் வர்மாவுக்கு ஆட்டநாயகன் விருது கிடைத்தது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், இந்திய அணிக்காக சதம் அடிக்க வேண்டும் என்பது என்னுடைய கனவு. நான் சரியான நேரத்தில் என்னுடைய அணிக்காக அதை இன்று செய்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. தொடரை தீர்மானிக்கக்கூடிய போட்டியாக இதை நாங்கள் கருதினோம். கடும் நெருக்கடி இந்த போட்டிக்கு முன்பு எங்களுக்கு இருந்தது. இந்த சூழலில் நன்றாக விளையாடியது மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் சதம் அடித்ததற்கு முக்கிய காரணம் பாராட்டுகள் அனைத்தும் என்னுடைய கேப்டன் சூரியகுமாருக்கு தான் சேரும். ஏனென்றால் அவர்தான் இன்று பேட்டிங்கில் மூன்றாவது வீரராக என்னை களமிறக்கி வாய்ப்பு கொடுத்தார். இந்த போட்டிக்கு முன்பு என்னிடம் வந்து இன்று நீ மூன்றாவதாக பேட்டிங் செய்ய போகிறார் என்று கூறினார். அந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று களத்திற்கு சென்று முழு சுதந்திரத்துடன் விளையாடினேன். என்னுடைய அடிப்படையை நான் என்றும் தவறியதில்லை. எவ்வளவு நெருக்கடியாக இருந்தாலும் அடிப்படையான சில விஷயங்களை நான் பின்தொடர்ந்து செய்து வருகின்றேன். ஆடுகளம் பவுன்ஸ் கணிக்க முடியாதபடி இருந்தது. இதனால் அபிஷேக் சர்மா ஆட்டமிழந்தவுடன் புதிய வீரர்கள் வந்து பேட்டிங் செய்ய கடினமாக இருந்தது. இதனால் நான் கடைசி வரை நின்று விளையாட வேண்டிய நிலை ஏற்பட்டது. நான் மேலும் ஒரு புதிய பார்ட்னர்ஷிப் அமைப்பதற்காக காத்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய வெற்றிக்கு அடிப்படையை நம்பி அடிப்படையான விஷயங்களை பின்தொடர்வதுதான். என்னை போன்ற வீரருக்கு அணி நிர்வாகம் நல்ல உறுதுணையாக இருந்தது, மகிழ்ச்சி அளிக்கிறது என்று திலக் வர்மா கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடுகிறது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் இடையிலான முதலாவது testcricket போட்டி பெர்த்தில் வருகிற இருபத்தி இரண்டாவது தேதி தொடங்குகிறது. இந்த போட்டிக்கு தயாராக இந்திய அணியினர் பத்து நாட்களுக்கு முன்பாகவே ஆஸ்திரேலியா சென்று பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய அணியின் முன்னணி சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வின் ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன் ஸ்டீவன் ஸ்மித் குறித்து பேசுகையில், சுழற்பந்து வீச்சுக்கு எதிராக சிறப்பாக விளையாடக்கூடிய வீரர்களில் ஸ்டீவன் சுமித்தும் ஒருவர். அதே நேரத்தில் வேகப்பந்து வீச்சை எதிர்கொள்வதிலும் கூட தனித்துவமான தொழில்நுட்பத்தை கடைபிடிக்கிறார். அதிகம் சிந்திக்கக்கூடிய ஒரு வீரர். இந்த முறை சுழற்பந்து வீச்சை எதிர்கொள்ள நிச்சயம் புதிய திட்டத்துடன் தயாராக களம் இறங்குவார் என்று நினைக்கிறேன். அதை ஆடுகளத்தில் செயல்படுத்தும் முனைப்புடன் இருப்பார். டெஸ்டில் அவரது திட்டத்தை உடைத்தெறியும் வழிமுறையை கண்டுபிடித்துள்ளேன். ஐபிஎல் கிரிக்கெட்டில் டெல்லி மற்றும் புனே அணிக்காக நாங்கள் இணைந்து விளையாடி இருக்கிறோம். ஸ்மித்தின் வலை பயிற்சி எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியும். இதனால் அவர் எந்த பந்தை நன்றாக விளையாடுவார், எது அவருக்கு குடைச்சல் கொடுக்கும் என்பது எனக்கு தெரியும். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்தியாவின் டி டுவெண்டி உலக கோப்பை பைனல் பயன்படுத்திய அதே பார்முலாவை செயல்படுத்தி பதினொன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அது என்ன என்று தற்போது பார்க்கலாம். இருநூற்று இருபது ரன்கள் என்று வெற்றி இலக்கை தென்னாப்பிரிக்கா துரத்திய போது மார்க்கோ யான்சன் தனி ஆளாக நின்று பதினேழு பந்துகளில் ஐம்பத்து நான்கு ரன்கள் குவித்தார். மார்க்கோ யான்சன் தொடர்ந்து சிக்சர் சிக்சராக அடித்து வந்ததால் இந்திய அணி வீரர்கள் பயந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக கடைசி ஓவரில் தென்னாப்பிரிக்காவின் வெற்றிக்கு இருபத்தைந்து ரன்கள் தேவைப்பட்டது. அப்பொழுது களத்தில் நின்ற மார்க்கோ யான்சன் இரண்டாவது பந்தை தூக்கி சிக்சருக்கு அடித்தார். அப்போது சிக்சர் லைனில் நின்று கொண்டிருந்த திலக் வர்மா பந்தை பிடிப்பதற்காக பாய்ந்த போது நிலை தடுமாறி கீழே விழுந்தார். அப்போது அவருடைய தலை மைதானத்தில் மோதியது. சிறிது நேரம் கையை வைத்து தலையில் வைத்து படுத்துக் கொண்ட பிறகு திலக் வர்மா மீண்டும் எழுந்து நின்று பீல்டிங் செய்தார். அப்போது தலையில் அடிபட்டதை ரீப்ளேவில் கண்டுகொண்ட நடுவர்கள் உடனடியாக மருத்துவரை அழைத்து கன்கசன் டெஸ்ட் நடத்தினார். அதில் திலக் வர்மா சரியாக இருக்கிறார் என தெரிந்தவுடன் போட்டியை தொடங்க நடுவர் முற்பட்டார். இந்த சூழலில்தான் சூரியகுமார் யாதவ் திடீரென்று ஓடிப்போய் திலக் வர்மாவை பார்த்து வாயை மூடிக்கொண்டு பேசினார். அதற்கு திலக் வர்மாவும் தலையை ஆட்டி ஆட்டி பதில் அளித்தார். இதனைத் தொடர்ந்து அருகில் இருந்த மருத்துவரை அழைத்து தலையில் அடிபட்டிருக்கிறதா என்று பாருங்கள் என்றும் சூரியகுமார் கூறினார். மருத்துவர் ஓகே சொன்ன பிறகும் சூரியகுமார் யாதவ் திலக் வர்மாவிடம் பேசி நேரத்தை கடத்தினார். இதன் மூலம் ஆக்ரோஷமாக நின்று கொண்டிருந்த மார்க்கோ யான்சன் கவனம் சிதறியது. இதனை அடுத்து அடுத்த பந்திலே மார்க்கோ யான்சன் எல்பிடபிள்யூ ஆனார். நான்கு பந்துக்கு பதினெட்டு ரன்கள் எடுக்க வேண்டும் என்ற நிலை இருந்த போது சூரியகுமார் யாதவ் திலக் வர்மாவின் காயத்தை பயன்படுத்தி வேண்டும் என்றே போட்டியை தாமதப்படுத்தியது நல்ல ஒரு யுத்தியாக பார்க்கப்படுகிறது. டி டுவெண்டி உலக கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றியை நோக்கி சென்ற போது ரிஷப் பண்ட் இதேபோன்று காயம் ஏற்பட்டதாக கூறி ஆட்டத்தை தாமதப்படுத்தி கவனத்தை ஏற்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.